அனைவருக்கும் வணக்கம். நான் Krishnagiri gugai kaliamman ஆலயத்தில் வந்து elaiyamman திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. Krishnagiri குகை காளினாலே சக்தி வாய்ந்த அம்மான்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்துல வந்து பார்த்தாக்க தாய் வீட்டு சீர் வந்து பல வருடமா நான் வந்து சாதாரண ஒரு ஓலைக்கொட்டாயில் இருக்கும்போது வந்து பார்த்தாக்க தாய் வீட்டு சீர் வந்து அம்மாவுக்கு கல்யாணம் நடக்குதுனாலே அவங்க தான் வந்து கூரைப்படவை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. யாருன்னு கேட்டாக்க ஒப்பதவாடி, பருகூர் அடுத்து ஒப்பதவாடிலேருந்து பார்த்தாக்க பல வருஷமா வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களோட வேண்டுதலெல்லாம் பார்த்தாக்க சொல்லவே வார்த்தையே இல்லை. இந்த அம்மாளுடைய புகழை சொல்லிட்டே போகலாம், படிப்படியா சொல்லிட்டே போகலாம். அம்மாவுக்கு சொல்லவும் டைம் இல்லை, என்ன நேரமும் இல்லை.
கடைசா வீர் போய் வீர் வந்துச்சுன்னு சொல்லு. இல்லை, கடைசியா வீர் போய் வீர் வந்துச்சுன்னு சொல்லு.
எத்தனையோ இன்னைக்கு அவங்களுடைய தாய் தந்தையிலிருந்து உடல்ல பிறந்தவங்களிருந்து எல்லாம் நடக்காத ஒரு மாங்கல்யத்தை வந்து பல வருஷமா தடப்பட்டு பல ஆண்டு காலமா இன்னைக்கு தடப்பட்டெல்லாம் இந்த அம்மனோட அருளால, இந்த அம்மனுடைய ஆசீர்வாதத்துல அவங்களுக்கு இந்த இடத்துல வந்து மாங்கல்யம் நடந்து நல்லபடியா குழந்தை குட்டி இல்லாத வரமும் இல்லாத இருந்தது கூட அந்த அம்மாலாண்ட வந்து மன்றாடி வரம் கேட்டு அவங்களுக்கு குழந்தை வரம் கொடுத்தாங்க, மாங்கல்ய வரமும் கொடுத்தாங்க. அதே போல இன்னைக்கு ஒரு பெரிய அளவுல வந்து பார்த்தாக்கா ஒரு தொழில் நடக்கணும் அப்படின்னாக்கா கடவுளோட சக்தி இருந்தாதான், கடவுளுடைய ஆதரவு இருந்தாதான் நம்ம நடத்த முடியும். அப்பேற்பட்டதை கூட பார்த்தாக்க வெளி இடத்துல போயிட்டு இன்னைக்கு மத்திய பிரதேசம்னு சொல்லலாம். மத்திய பிரதேசத்துல வந்து இன்னைக்கு அவங்களோட சகோதரர்கள் வந்து பார்த்தாக்க இன்னைக்கு அம்மனுடைய ஆசீர்வாதத்துல இன்னைக்கு அந்த தொழிலும் அவங்க ஆசைப்பட்ட பிரகாரம் அமசமான தொழில் நடத்தி கொடுத்தாங்க. அமசமான ஒரு வருமானமும் இன்னைக்கு சீரம் சிறப்போடு இன்னைக்கு ஒரு அமசமான ஒரு மாளிகைன்னு சொல்லலாம். இன்னைக்கு வீடு வாசல் சொத்து சுகத்தோடு இன்னைக்கு காரு பங்களான்ற அளவுக்கு இன்னைக்கு ஒரு பெருமையா அந்த அம்மா வந்து புகழ் வந்து இந்த எல்லைம்மனோட அருளால அவங்களுக்கு நடந்தது. அதன் மூலியமா எத்தனையோ இன்னல்களும் அவங்களுக்கு வந்துச்சு. இந்த அம்மனுடைய ஆசீர்வாதத்துல எல்லாமே ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா எல்லாமே தீர்வடைஞ்சு இன்னைக்கு அமசமா அவங்களுடைய வாழ்க்கையும் முன்னேற்றங்கள் கொடுத்தாங்க. இன்னைக்கு இவர் வந்து பார்த்தாக்க நம்ம பெற்ற பிள்ளை, நம்ம கணவன் மனைவின்னு கூட யோசிக்காம, நம்ம பிள்ளைங்கன்னு கூட யோசிக்காம, நம்ம சகோதரர்கள் நல்லா இருக்கணும், நம்மளை சார்ந்தவர்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த தாய்க்கு வந்து அவங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி இந்த தாய்க்கு வந்து அம்மாக்கு சீர் கொடுத்து வருஷ வருஷம் பார்த்தாக்க கோலாகலமான ஒரு சீர்வரிசையெல்லாம் கொடுத்து அம்மாவுக்கு கூரை பறவையே அவங்க தான் நான் இன்னைக்கு வருஷம் வருஷம் நான் கட்டிட்டு இருக்கிறோம். அந்த கூரைப்படம்லாம் கொடுத்து மிக சிறப்பான பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே போல இன்னைக்கு அதெல்லாம் கடந்து அப்புறம் என்னுடைய குடும்பமும் நல்லா இருக்கணும், என்னுடைய பிள்ளைகளும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வந்து இது பண்ணுவாங்க. அவங்க அதை பத்தி கூட யோசிக்காம இருப்பாங்க, பிள்ளைங்களை பத்தி கூட யோசிக்க மாட்டாங்க. நான் திட்டுவேன் இன்னைக்கு வந்து, எப்பா எல்லாருக்கும் கூட பிறந்தவங்களுக்கெல்லாம் நீ கேட்கிறே, உன்னோட தாய் தந்தைக்கெல்லாம் கேட்கிறே, இன்னைக்கு உன் பிள்ளைங்களுக்கெல்லாம் நீ கேட்க மாட்டியா, அம்மா கிட்ட அருள்வாக்கு கேட்க மாட்டியா, அம்மா கிட்ட உத்தரவு கேட்க மாட்டேன்னு சொல்லுவேன். நான் திட்டுவேன். இல்லை சாமி அவங்க இருந்தாலே போதும்னு சொல்லி என்கிட்ட ரொம்ப முறையிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் என்னால் மறக்க முடியாத ஒரு வார்த்தைன்னு சொல்லலாம். அந்த கதை சொன்னாக்க எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், பொழுதே போயிடும், அந்த அளவுக்கு இருக்கு. இருந்தாலும் நான் சுருக்கமா சொல்லி முடிக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு அவங்களுக்கும் இன்னைக்கு அம்மாவுடைய ஆசீர்வாதத்துல அந்த பிள்ளைங்களும் நல்லா படிச்சு நல்ல ஒரு அம்சமான தொழிலை அமைச்சு கொடுக்கணும்னு அம்மாவோட சார்பாக நான் வேண்டிக்கிறேன். இத்தனை நாள் எப்படி இருந்தாங்களோ இனி அவங்களோட குடும்பமாவது நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த அம்மாவை நான் வேண்டிக்கிறேன். இன்னைக்கு அதே போல அந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தாக்க ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஆபத்து வந்துச்சு. அதை கூட அம்மா நாள் கடந்து போகட்டும், இன்னைக்கு உடம்புல பிறந்த நோயா இருந்தாலும் நான் காவல் காக்கிறேன், நாள் கடந்து இன்னைக்கு நான் வந்து வாழ வைக்கிறேன், நீ காயிலோட நான் வாழ வைக்கிறேன் நம்ம உத்தரவு கொடுத்தாங்க. அம்மனோட உத்தரவு வேத வாக்கை எடுத்ததுனால இன்னைக்கு அவங்களும் வந்து மன சந்தோஷத்தோட இன்னைக்கு அம்சமான அவங்களோட பிள்ளைக்கு மாங்கல்யம் முடிச்சுட்டாங்க. இன்னைக்கு அம்மாவுக்கு சீர் கொடுக்கணும், மாங்கல்யம் வந்து அம்மாவுக்கு வந்து கூறு புடவை கொடுக்கணும்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது போல உண்டான பிள்ளைங்கள்லாம் இந்த வீடியோ பாருங்க. இந்த சக்தி வாய்ந்த குகை காளியம்மன் ஆலயத்தை வந்து எல்லாமே அமர்ந்திருக்கிறாங்க. அந்த அம்மாவை வேண்டிக்கங்க, தீராத பிரச்சனை தீர்த்து வைப்பான்றது இதன் மூலியமா நான் தெரியப்படுத்துறேன். நன்றி, வணக்கம்.